கார்த்தி சார் வாய்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. Kamal sir voice excellent.
இப்போ இடையில அந்த பாட்டு சாங் வருது, அதுவும் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
இப்போ நைன்டிஸ் கிட்ஸ்லாம் அப்போ எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி மாறிட்டாங்க, அவங்க நடித்ததெல்லாம் அவங்க முன்ன நடந்ததெல்லாம் ஞாபகம் வச்சுருக்காங்களா இல்லையா, அதெல்லாம் வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு.
ஹாலிவுட் படம்லாம் இருக்குது, ஆனால் அதெல்லாம் மிஞ்சுற அளவுக்கு இந்த படம் வேறு லெவல் தான்.
ரெண்டு பேருமே நல்லா தான் இருந்துச்சு. பேசும்போது ரெண்டு பேரும் நல்லா பண்ணியிருந்தாங்க, அதனால ரெண்டு பேருமே நல்லா பண்ணாங்க.
எனக்கு ஃபஸ்ட்டு பிடிச்சிருந்தது, செகண்ட் ஹாஃபில் போரிங், பயங்கரம் போரிங்.
ஏன் போரிங்னா என்ன?
ஏன் அவர் ஏன் இப்படி ஆகிட்டாருன்னு தெரியல. கார்த்திக் பருத்திவீரன்லாம் செம்மையாக இருந்தார், ஏன் இந்த படம் இப்படி எடுத்தாருன்னு தெரியல. போர், சரியான போர்.
இப்போ பார்த்தது Meiyazhagan பார்த்தோம்.
மெய்யழகன்.
ம், கார்த்திக் நடிப்பு ரொம்ப அருமையான நடிப்பு.
ஆக்டர் கார்த்திக் கார்த்திக் ஈக்குவலா வந்து இவர் நடிச்சிருக்காரா?
ஆ ஆ அரவிந்த் சாமி அருமையான நடிப்பு.
கார்த்திக் ஈக்குவலா இன்னொரு ஹீரோ நடிச்சிருக்காரா?
அரவிந்த் சாமி கார்த்திக் ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடிச்சுக்கிறாங்க.
ரெண்டு ரெண்டு பேர்ல பெஸ்ட்னா யாருண்ணா? இந்த படம் ரொம்ப வெகுளியான கார்த்திகா நடிச்சிருப்பாரு இந்த படத்துல. ஸோ அது பார்க்குறப்ப எப்படிண்ணா இருக்கு?
ஆமாம், ரொம்ப அருமையாக இருக்குது. கிராமத்து கதை ரொம்ப அருமையாக இருக்குது. அதை விட அரவ அரவிந்த் சாமி நடிப்பு நல்லா இருக்குது.
ஓகே, மியூசிக்னா
மியூசிக் கேட்கலாம். இப்போ இடையில அந்த பாட்டு சாங் வருது, அதுவும் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
ஓகே.
ஒரு ஹைலைட் படம் தான். இது வரைக்கும் வந்ததுலே இந்த மாதிரி ஒரு படம் இந்த மாதிரி எடுக்கணும். எல்லா கிராமத்து இதுவும் எல்லாத்தையும் கா நம்ம மாதிரி எங்களுக்கு பின்னாடி வர குழந்தைங்களுக்கும் சொல்லணும், இது மாதிரி ஒரு காளை இருக்குது, இந்த மாதிரி குழந்த மாதிரி அதை வளர்க்கணும். சைக்கிளு அதெல்லாம் மறந்து போய் இப்போ ரொம்ப எல்லோரும் ஃபாஸ்ட்டாக போயின்னு இருக்கிறோம். ஆனால் இது மாதிரி கிராமத்தில் போய் அந்த இதோட இருந்தோம்னா நல்லா இருக்கலாம்.
நான் கார்த்திக் இந்த மாதிரி படங்களை நடிக்கலாமா இல்லை ஆக்ஷன் படங்களை நடிச்சா நல்லா இருக்கும்?
அவர் ஆக்ஷன் நடிக்கிறது இருந்தாலும் இதில் ஒரு பத்து படம் நடிச்சார்னா அவர் நல்லாயிருக்கும். அவருக்கு அந்த கிராமத்து படம் அப்படியே செட் ஆயிடுச்சு. அவர் இதுக்கப்புறம் அவர் அதிலே கான்சன்ட்ரேட் பண்ணார்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
இப்போ கார்த்திக் அரவிந்த் சாமி இவங்களோட காம்போ எப்படின்னா
அது ஹை லெவல் தான். இது வரைக்கும் என்ன சார், ஆனால் ஆயில் ஹாலிவுட் படம்லாம் இருக்குது, ஆனால் அதெல்லாம் மிஞ்சுற அளவுக்கு இந்த படம் வேறு லெவல் தான்.
படத்தில் சாங்ஸ்ண்ணா
சாங்ஸே தேவையில்லைங்க. இதை பார்த்தாலே மூணு மணி நேரம் என்ன உட்காந்து இன்னும் ஒரு மூணு மணி நேரம் ஓடினா கூட பார்க்கலாம். ஏன்னா நம்ம வீட்டில் நடக்கிற இதுதான் சார். நம்ம சிட்டிலே இருந்துட்டோம். கிராமத்தில் இப்படிலாம் இருக்குமா, இது மாதிரி கோயில் இருக்கா, இது இருக்கான்ட்டு நமக்கு தெரியாது. ஏதோ ஒரு நாள் போங்க மாட்டு பொங்கலுக்கு காட்டுறோம் மாடெல்லாம். ஆனால் அவங்க அவங்க கூடயே இருக்கிறதால அதெல்லாம் நம்மளுக்கு தெரியும் போது கொஞ்ச நேரத்தில் கண்ணில் கலங்குது.
படத்தில் எமோஷ்னல் எந்த அளவுக்கு நான் வச்சிருக்காங்க?
நிறைய இருக்குது, எமோஷனலும் இருக்குது, காமெடியும் இருக்குது.
நீங்கள் அழுத்தீங்களா?
தே சில சீன் தேவையில்லைன்னா அது ஏதோ ஒரு இதுக்கு தான். ஆனால் இது ரெண்டுமே இல்லாமல் எதுவுமே கிடையாது. இதில்
எவ்வளோண்ணா ரேட்டிங் தருவீங்க? ரேட்டிங் எவ்வளோ தருவீங்க?
நான் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் தான் கொடுப்பேன். இதுக்கு ஹண்ட்ரட் கொடுக்கலன்னா அவன்லாம் மனுஷனே கிடையாது.
அந்த மாதிரி
சத்தியமாக
ஜெயம் ரவி அப்புறம் அரவிந்த் சாமி நடிச்சிருக்காங்க தனி ஒருவன், அந்த படம் நல்லா இருக்கா இல்லை இந்த படம் நல்லா இருக்கா?
அது வேறு கே கே கேட்டகிரி, இது வேறு கேட்டகிரி.
இல்லை
அது வந்து சிட்டியாக அந்த இதில் கிராமியம், இது வந்து கிராம நம்ம என்ன எப்படி இருக்கணும்ன்ட்டு காட்டுற படம் தான் இது. நம்ம ம சொந்த பந்தம் எதுவுமே கிடையாது. நம்ம வந்தோம்னா அதை வந்தவன் ஆகி சொல்லிட்டு போயின்னு இருக்கிற வாட்ஸ்அப்பில் இது மாதிரி சொந்த பந்தம் இருக்குதுன்ட்டு நம்மளுக்கு காட்டுறதே இந்த படம் தான். இது வரைக்கும் கார்த்திக் நடிச்சதில் சொந்த பந்தம் இது வந்து இதுதான் ஹைலைட்டு.
இந்த படம் யாருக்கு நான் கனெக்ட் ஆகும் நல்லா?
சொந்த பந்தம்லாம் விட்டுட்டு வராங்க பாரு, அவங்களுக்குலாம் இதெல்லாம் கனெக்ட் ஆகும், கண்டிப்பாக கனெக்ட் ஆகும்.
ஸோ சென்னையில் வந்து வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு இந்த படம் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக வெளியூர்லேருந்து இங்கே வந்து வேலை செய்கிறாங்க பாரு, கிராமத்துலேருந்து அவங்கெல்லாம் க சத்தியமாக கொஞ்ச நேரத்தில் அவங்கெல்லாம் நினச்சி பார்ப்பாங்க, ஊருக்கு போகணும் தோணும்.
இந்த படத்தை ரெண்டே வரியில சொல்லணும்னா என்னென்ன சொல்லுவீங்க?
ஃபேமிலி படம், குடும்ப படம் தான்.
ஓகேண்ணா,
நம்ம குடும்பத்தை அப்படியே கண்ணில் எதிர்க்க எடுத்துன்னு வர்றாங்க.
காமிச்சிருக்காங்க.
சொந்த பந்தம் இல்லாமல் கூட இல்லாமல் பிறக்காதவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அழுதுருவாங்க.
ஓகேண்ணா.
இதுதான் சத்தியமான வாழ்க்கை.
விரும்பின அளவுக்கு படம் எப்படிக்கா இருக்கு Meiyazhagan?
ஆ நாங்க Meiyazhagan தான் பார்த்தோம். நல்லா தான் இருந்துச்சு. அரவிந்த் சுவாமி கார்த்திகோட கேமியோ நல்லா, காம்போ நல்லா இருந்துச்சு. ஓகே ஃபைன், நல்லா பா ஒரு வாட்டி பார்க்கலாம் படம்.
இவங்க இந்த மாதிரி நடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா ஃபர்ஸ்ட் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு படம்?
ஆஹா, அதை எதிர்பார்க்கல. ரெண்டு பேரும் காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு.
இந்த படம் எதை எதை சொல்லணும்னு எடுத்திருக்காங்கக்கா?
இப்போ நைன்டிஸ் கிட்ஸ்லாம் அப்போ எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி மாறிட்டாங்க, அவங்க ஆ, நடிச்சதெல்லாம் அவங்க முன்ன நடந்ததெல்லாம் ஞாபகம் வச்சிருக்காங்களா இல்லையா, அதெல்லாம் வந்து ஞாபகப்படுத்துற மாதிரி இருந்துச்சு.
இப்போ அரவிந்த் சாமியை ஒரு தனி ஒருவனில் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லனா பார்த்துருப்பேன், டெரரான வில்லனா நல்ல ஒரு மக்கள் மனசுல இடம் பிடிக்கிற மாதிரி இருந்தாரு. இந்த படத்துல இந்த ரோலுக்கு அவருக்கு அதே மாதிரி இருக்கா இல்லை எப்படிக்கா?
இல்லை, இது டோட்டல் டிஃப்ரெண்ட். இது வந்து அவர் வந்து ஒரு ஞாபகமே இல்லாம ஒருத்தர் கூட பழகி மறுபடியும் எப்படி வந்து அவர் ஞாபகப்படுத்துறாங்களே, கார்த்தி எப்படி ஞாபகம் வச்சுக்கிறாங்க, அதான் ஃபுல் ஸ்டோரி. உங்களுக்கு நல்லா தான் இருந்துச்சு.
படத்துல லேக் எதுவும் இருக்குங்களா?
படத்துல கண் கலக்கிற கண் கலங்க வைக்கிற சீன் அதை பார்க்குறப்ப உங்களுக்கு எதனா இருக்கா?
கண் கலங்க வைக்கிற சீன்னா அந்த அந்த ஃபேமிலி சென்டிமெண்ட், அந்த தங்கச்சி கல்யாணம் அப்போ அந்த சீன் நல்லா இருந்துச்சு.
உங்க வாழ்க்கையில ஏதாவது இந்த படத்துல வந்த சீன் ரிலேட் ஆச்சாக்கா? நம்ம வாழ்க்கையில இப்படி நடந்தது இல்லைங்களா?
அப்படி எதுவும் இல்லை. சரி ஓகே,
ரேட்டிங் எவ்வளோக்கா தருவீங்க பார்த்து?
பத்துக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் எயிட் தரலாம்.
ஏன் இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் கட்டு
ஆ, அதில் என்ன லேக் இருந்துக்கலாம்.
லேக் இருந்ததுனால?
ஓகே. என்ன படம் பார்த்துட்டு வந்தீங்க?
Meiyazhagan படம் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு.
எப்படி இருக்கு? கார்த்திக் அப்புறம் இன்னொரு ஹீரோ நடிச்சிருக்காங்க, ரெண்டு பேர்.
ஆமா,
ஸோ ரெண்டு பேரில் யார் பெஸ்ட்டாக நடிச்சிருக்கா மாதிரி தெரிஞ்சது உங்களுக்கு?
இல்ல ரெண்டு பேருமே நல்லா தான் இருந்துச்சு. பேசும்போது ரெண்டு பேரும் நல்லா பண்ணியிருந்தாங்க, அதனால ரெண்டு பேருமே நல்லா பண்ணாங்க.
இப்போ கார்த்திக் சார் இந்த மாதிரி படங்கள்ல நடிக்கலாமா இல்லை ஆக்ஷன் படங்கள்ல நடிச்சா உங்களுக்கு நல்லா இருக்கும்னு தோணுதா?
இந்த மாதிரி பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்குல்ல, காமெடியா இருக்கு. ஹீரோவா நடிச்சு தான் நிறைய பார்த்துருக்கேன், இதுல கொஞ்சம் காமெடியாவும் இருக்கு, நல்லா இருந்துச்சு.
படத்தில் கண் கலங்க வைக்கிற சீன்லாம் இருக்குதா?
ஆ, ஒரே ஒரு சீன் அப்படி இருந்துச்சு, சொல்லாம போறது அப்படியே கிளம்பிடுறாங்க, அதுதான் கொஞ்சம் அந்த ஒரு சீன் மட்டும்தான், மற்றபடி இல்லை. அப்புறம் எனக்கு புரிஞ்சிருச்சு படம் அப்படின்னு.
இந்த படத்தினால நீங்கள் எதனா கற்றுக்கிட்டீங்கன்னா எதனா என்ன கற்றுக்கிட்டீங்க புதுசாக?
எல்லார்ட்டையும் அன்பா பழகுறாங்க, அது நல்லா இருந்துச்சு.
படத்தோட மியூசிக் பற்றி சொல்லுங்கள்.
மியூசிக் ஓகே, நல்லா இருந்துச்சு.
மூணு மணி நேரம் படம், உங்களுக்கு அது போர் அடிக்கிற மாதிரி எதனா சீன் தெரிஞ்சுதா, இல்லை மூணு மணி நேரம் போனது தெரியலையா?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் போர் அடிச்சிருச்சு, அது தவிர எல்லாம் நல்லா தான் இருந்தது. ம்
ஓகே, ரேட்டிங் எவ்வளோ தருவீங்க?
எவ்வளோக்கு?
பத்துக்கு
பத்துக்கு nine point five. நல்லா.
Okay, thank you thank
Karthi sir voice எல்லாமே சூப்பரா இருந்தது. Kamal sir voice excellent. Super super super.
Aravind Swamy அப்புறம் Karthik.
Aravind Swamy sir, ah Karthi and Aravind Swamy sir.